நானூத்தி பதினோராது பாட்டு புஸ்தகத்துல ஐநூத்தி பதினொன்று போட்டிருக்கேன் அது நானூத்தி பதினொன்னு திருத்தி பிறப்பு முடியோ என்ன கருதி நாயே முழி

மலர் பதவி என்ன குழறி வாய்ப்பாரி பாரி நிற்கும் என்னை அருள் கூறு

நாடா பிறப்பு முடியாதோ புகழ் நாடா பிறப்பு முடியாதோ எனக் கருதி நாயேன் அறற்று மொழி வினையாயன் ஆராய்ந்து பிறவி என்று ஓயாது வரும் இத்தொழில் ஒரு முடிவு பெறாதோ என்று கவலையுடன் எண்ணி அடியேன் கூச்சலிடும் இந்த மொழி வினையாயன் நான் முன் செய்த வினையின் விளைவினால் வருவது காரணமாக இருந்தால் வினைப்பயனால் பிறவி எடுக்கிறேன் என்றால் நாதா திருச்சபையின் ஏறாது சித்தமென நாலா வகைக்கும் உனது அருள் பேசி நாதனே உனது சந்நிதியிலே திரு ஓலக்கச் சபையிலே ஏறாது சித்தமென உன் திருமனதிலே நான் ஏற்றுக்கொள்ளப்பட ஏற்றுக்கொள்ளப்படமாட்டாது என்பதை நான் உணர்ந்து நாலா வகைக்கும் பலவாறாக உன்னுடைய திரு பெருமையையே பெருமையே பேசி வாடாமலவி தாதா எனக் குழறி வாய்பாரில் நிற்கும் என அருள் கூற என்றும் அழுதலில்லாத உனது திருவடி மலர் என்னும் பதவியை முக்தியை கொடுத்தருள் கொடுத்தருள் என்று குழறி வாய் கிழிபட்டு ஓலிட்டு அறற்றி நிற்கும் எனக்கு உனது திருவருள் மிக்க கூடும்படியாக வாராய் மனக்கவலை தீராய் நினைத்தொழுது வாரேன் எனக்கெதிர்முன் வரவேணும் வந்தருளுக என் மனக்கவலையை தீர்த்தருளுக உன்னை தொழுது வருதலே இல்லாத அடியேனுக்கும் எதிரிலே முன்னே எழுந்தருள வேண்டுகின்றேன் சூடாமணி பிறவை ரூபா கனத்த தோலாசனத்தி உமை அருள்பாலா சூடாமணி தெய்வமணியின் ஒளிவிளங்கும் உருவத்தினள் பெருமை வாய்ந்த சிங்கத்தின் தோலை ஆசனமாக உடையவள் உமாதேவி அருளிய குழந்தையே தூயா பரிசுத்த மூர்த்தியே துதித்தவர்கள் நேயா எமக்கு அமிர்த தோழா கடப்பமலர் அணிவோனே துதித்து வணங்குவோரின் நேயனே அன்பனே அடியனுக்கு அமுதம் போல அருமை வாய்ந்த தோழனே மலர் அணியும் பெருமானே ஏடார் குழற்சுருபி ஞானாதனத்தி மிகும் ஏராள் குரத்தி திருமணவாழா மல கூந்தலை உடைய வடிவத்தினள் உருவத்தினள் ஞானாசனத்தி உடையவள் மிக்க அழகி குறத்தி வள்ளியின் அழகிய மணவாளனே ஈசா தனிப்புலிசி வாழ்வே சுரர் திரளை ஈடேற வைத்த புகழ் பெருமாளே ஈசனே ஒப்பற்ற புலியூரில் வாழும் செல்வனே தேவர் கூட்டத்தை ஈடேறச் செய்த வாழ்வித்த புகழை கொண்ட பெருமாளே வந்த என் மனக்கவலையை தீர்த்தருளுக உன்னை தொழுது வருதிலே இல்லாத அடியனுக்கும் எதிரிலே முன்னே எழுந்தருள வேண்டுகின்றேன் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு சிவபெருமான் தோழராயிருந்தது போல அருணகிரியாருக்கு முருகவேள் உடுக்கி எழுந்தவன் கைபோலே அங்கே இடுக்கண் களைந்த தோழராக விளங்கினார் என்பது அருணகிரியாரின் வரலாற்றால் விளங்குகிறது வில்லியுடன் செய்த வாதிலும் சம்பந்தாண்டானோடு செய்த வாதிலும் வெற்றி தந்தும் பெருத்த காட்டில் வழி தப்பி விழித்தபொழுது மகா அடவியில் நிற்பதோர் சகாயக்காரனாய் உதவியும் அபரிமித வித்தைகளும் அரியன எமைப்பொழுதில் வாழ்வித்து உதவியும் அருள் புரிந்த காரணத்தால் நேயா அமிர்த தோழா என மனம் குழைந்து உருகுகின்றார் அருணகிரியார்